மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவன் தான் எல்லா சூழ்ச்சியும் செய்கிறாங்கங்கிற விஷயத்தை வந்து வீரா வந்து செம மாசாக கண்டுபிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம கோவத்தில் இருக்காங்க ராகவன் மேலே. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத மாறா, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக உள்ளே போயிட்டு மாறன் வந்து அவங்கள வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த சமயத்தில் கூண்டில் நின்றுக்கிட்டு எல்லாமே வந்து அந்த வக்கீல் சொன்னபடியே வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு முன்னாடியே வந்து பாண்டியனை தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராலேருந்து மொத்த பேரும் வந்து மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன எதுக்காக இவன் மாற்றி சொல்கிறான், இவன் மனசை வந்து யாரோ ஒருத்தவங்க மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. வீரா எதுவும் பேச முடியாமல் இந்த பக்கம் மாறனை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லி வீரா வந்து அவங்க நம்பிக்கை கொடுத்துட்டு மாறனை வந்து கண் கலங்கிக்கிட்டே போகிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வீரை வந்து அப்படியே தூணில் சாஞ்சிக்கிட்டு வந்து மனசு வருத்தத்தோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வீரா அழாத வீரா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ முதல்ல வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னப்ப மாறன் வந்து எவ்வளோ தூரம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, அவனை மாதிரி ஒரு நல்லவனை பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், அவன் எனக்கு கிடச்சி அவனை வந்து நான் நல்லபடியாக பார்த்துக்காம இத்தனை நாள் கஷ்டப்படுத்திட்டேனே அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து எமோஷ்னலாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து வள்ளி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, நீ முதல்ல சாப்பிடுமா, நீ சாப்பிட்டு தெம்பாக இருந்தால் தான் மாறனை வந்து எப்படியாவது வெளியில் அழைச்சிட்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் கரெக்டாக இங்கே கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, நீ எவ்வளோ தான் அழுது புரண்டாலும் நிச்சயமாக வந்து மாறனுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை வந்து நான் கிடைக்க விடாமல் பண்ணாமல் விட மாட்டேன், அவன் உள்ளே தான் இருக்கணும் அவன் செஞ்ச பாவத்துக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கண்மணி வந்து சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் கண்மணி தான் வந்து வக்கீல்கிட்ட பேசி எல்லா திட்டத்தையும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் கரெக்டாக வந்து மாறன் வந்து நம்பிக்கையோடு அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்லி இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி வச்சுட்டாருன்னே சொல்ல. வீரா நீ அழாமல் தைரியமாக இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டோன்னே சாப்பிட்டு முடிக்கிறாங்க வீரா. சாப்பிட்டதுக்கப்புறம் மடியில் படுத்துக்கிட்டு அப்படியே அசந்து இருக்காங்க அழுதுகிட்டே. நீ அழாத அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக மாறன் வந்து சாப்பிட்ருப்பான்ல, அவனுக்கும் இந்த சாப்பாடெல்லாம் வந்து கிடைக்கும்ல, அவனுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி வந்து தன்னோட புருஷனுக்காக ஒவ்வொரு விஷயமும் வந்து கவலையோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக கார்த்திக் வராங்க. கார்த்திக் வந்தோடனே, வீரா நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து மாறன் வந்து ஒரு நாள் தான் உன்னை விட்டு பிரிஞ்சிருப்பான், மேற்கொண்டு அடுத்த நாள் கிளம்பி நீ நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகிறான், விடு, என்ன விசாரித்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், உனக்கு துணையாக எப்போவுமே வந்து இந்த அண்ணன் இருக்கேன், மாறனுக்கு மட்டும் நான் அண்ணன் கிடையாது, உனக்கும் நான் அண்ணன் மாதிரி தான், என்னோடய விஷயத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னை எவ்வளோ அக்கறையாக வந்து நான் எந்த தப்பும் செய்யலைன்னு நிரூபிக்கிறதுக்காக போராடுனீங்களோ அப்போ நான் உங்களுக்காக வந்து பக்கபலமாக இருப்பேன், உன் வாழ்க்கையை வந்து அவ்வளோ தூரம் வந்து நான் விட்டுற மாட்டேன், நீ நம்பிக்கையோடு இரு வீரா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ராமச்சந்திரன் வராங்க. இங்கே பாரு, வீரா அழுதுகிட்டே இருக்கா பாரு, மாறனை நினச்சி நீ முதல்ல ஆறுதல் சொல்லி தைரியமாக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க ராமச்சந்திரன். ஏண்டா ராகவா, நீ கொஞ்சம் வந்து ஆறுதல்லாம் சொல்ல மாட்டே அப்படின்னா, வீரா என்ன சின்ன குழந்தையா, இதெல்லாம் ஒரு விஷயன்ட்டு அவள் வந்து நினச்சி அழுதுகிட்டு இருக்க போகிறாளா? அவள் ரொம்ப தைரியமான பொண்ணு தானே, இதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டா வீரா. என்ன வீரா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் வீரா ஒரு முறை முறைச்சாங்க பாருங்கள், செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் உனக்காக வந்து பழியை ஏற்றுக்கிட்டு அவன் வந்து உள்ளே போயிருக்கான். ஆனால் இவனுக்கு என்னடான்னா எந்த கவலையும் இல்லை, இவன் வந்து இவ்வளோ மோசமானவனாக இருப்பான்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. மாறா, நீ வந்து உன் குடும்பத்துக்காக உன் அண்ணனுக்காக செய்கிற அளவுக்கு வந்து இவன் வந்து அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாதுங்கிறத இவனோட கண் பார்வையிலேயே வந்து நக்கலாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியுது. எவ்வளோ திமிரோட எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் கோவத்தோட வீரா கண்ணில் வந்து பார்க்குறாங்க. வீரா கோவத்தோட முறைக்கிறத பார்த்தோன்னே வந்து ராகவன் வந்து வீராக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம மேலே சந்தேகம் வருதுங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு சமாளிக்க பார்க்குறாப்புல. அந்த செகண்டு வந்து பட் என்ன தான் இருந்தாலும் வீரா வந்து விடுங்க மாமா, எப்படி அவரை வெளியில் கொண்டு வரணுங்கிறது எனக்கு தெரியும், உண்மை வந்து நிச்சயமாக வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து பதிலடி கொடுத்தோன்னே இந்த பக்கம் ராகவன் வந்து அப்படியே திருட்டு மொழி முழிச்சிட்டு அங்கேருந்து வந்து அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இந்த வீரா பேசுகிறது எதுவுமே சரி கிடையாது, மாறன் வந்து எப்படியாவது உள்ளே இருந்தால் தான் நம்ம எல்லா பிரச்சனையிலையும் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ராகவன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே பிருந்தா வீட்டை காட்டுறாங்க. அம்மா நீ தைரியமாக இருமா, மாமா வந்து எல்லா பிரச்சனையிலையும் வந்து வெளியில் வந்துடுவாங்க, அப்புறம் எதுக்காக அவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு, ஏற்கனவே இப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்துன்னு. அதுதான் எங்கள் யாருக்கும் புரியலை, ஒருவேளை அவர்கிட்ட போய் வந்து நேரில் போய் பேசி பார்த்தா தான் தெரியும் யார் சொல்லி இதெல்லாம் வந்து மாற்றி பேச செஞ்சாங்கங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும்னு வீராக்கு முதல்ல சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.